ஔவை மொழிகளாய், வள்ளுவ நெறிகளாய், கம்பன் காவியமாய், கண்ணதாசன் வரிகளாய் வளர்ந்த தமிழை வணங்கி எண்ணணி எதிரணி பேச்சாளர்களுக்கும் எங்கள் சிறப்பு நடுவரான பாரதியின் மரபில் வந்திருக்கும் ஐயா அவர்களுக்கும் சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வள்ளியம்மையின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு தலைப்பு, இன்றைய நிலையில் வாழ்வில் முன்னேற இளைஞர்கள் பெரிதும் நாடுவது கல்வியவா செல்வத்தவா? ரொம்ப எளிதான தலைப்பு. நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நடுவரே, இன்னைக்கு பரீட்சை தமிழ் பரீட்சை அவங்க மாற்றி கணக்குக்கு படிச்சுட்டு வந்துட்டாங்க.
அப்படியா?
ஆமாம்.
ஏம்மா அப்படி சொல்ற?
எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, செல்வம் அப்படின்னு பேச வந்திருக்க மூணு பேர் பாருங்க, அதுல ரெண்டு பேர் முனைவர் பட்டத்துக்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓஹோ! அப்படி வர நீ. சரி, அப்படி வரீங்க. ம்.
எங்க அக்காவும் இப்பதான் அடுத்த டிகிரியும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி.
இப்படி படிச்சுக்கிட்டு இருக்க மூணு பேரே செல்வம்னு பேச வந்திருக்காங்க.
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து இங்க உட்கார்ந்திருக்கணுமே, ஏன் நீங்க அங்க உட்கார்ந்திருக்கீங்கன்னு நாகரிகமா கேட்கறாங்க. சரியா?
சரி, இப்ப தலைப்புக்குள்ள போவோம். இன்னைக்கு சூழல்ல வாழ்க்கையில முன்னேற அப்படிங்கிறப்போ முதல்ல முன்னேற்றம் அப்படின்னா என்ன அப்படின்னு ஐயா சொன்னாங்க. முன்னேற்றத்தை நான் ரெண்டு வகையா பாக்குறேன். ஒண்ணு நிலையான முன்னேற்றம், இன்னொன்னு நிலையில்லாத முன்னேற்றம். நிலையான முன்னேற்றம் எப்போ வரும்? நிலையான முன்னேற்றம்ன்றது ஒரு ஃப்ளைட்ல போற மாதிரி. நமக்கு என்ன இலக்கு அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டு நம்ம டெஸ்டினேஷன்ல ஏறிட்டோம்னா ஸ்ட்ரெயிட்டா போய் உங்களோட கோல்ல உங்களோட உங்களோட இலக்கை நீங்க எதா பாக்குறீங்களோ அதை நீங்க சென்றடைவீங்க. நிலையில்லாத முன்னேற்றம் அப்படின்னா பேஸ்மெண்ட் வீக்கு பில்டிங் ஸ்ட்ராங்கு அப்படிங்கிற மாதிரி தான். அப்படிதான் அவங்க மூணு பேரும் பேச போறாங்க.
ஓஹோ! சரி.
அது கிட்டத்தட்ட ஒரு டவுன் பஸ்ல போற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
அப்படிதான் வந்து கல்வியை பயன்படுத்தி வர முன்னேற்றம் நிலையான முன்னேற்றமா இருக்கும்.
ம்.
செல்வத்தை பயன்படுத்தி வர முன்னேற்றம் நிலையான முன்னேற்றமா இருக்குமா அப்படிங்கிறது பெரிய கே- கேள்விக்குறிதான்.
ஆனா எப்படியும் பஸ்ஸும் போய் வந்து எந்த ஊருக்கு போகணுமோ அங்க இறக்கி விடுதுல்ல.
இறக்கி விடுவான வழியில நிறைய இடைச்சல்கள் இருக்கு.
பயணம் வந்து சுகமா இருக்காதுன்னு சொல்றீங்க. சரி.
இப்ப கல்வி அப்படின்னு உடனே அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, கல்வின்னு நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, காலையில விடிய காத்தால எந்திரிச்சு அந்த பிள்ளையை எழுப்பி ரெடி பண்ணி ஒரு மஞ்சள் கலர் வேன்ல அனுப்பி ஸ்கூலுக்கு அனுப்பி அங்க டீச்சர் படி படி படின்னு சொல்லி அந்த பிள்ளை படிச்சுட்டு வர்றது மட்டும்தான் கல்வின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் கல்வி இல்லை. ஒரு புத்தகத்துல அங்க இருக்கிற பாடத்தை கொடுத்துருக்க சிலபஸ்க்கு மட்டும் படிக்கிறது கல்வி இல்லை. அதையும் தாண்டி அறிவு அப்படிங்கிறது தான் இங்க நாங்க கல்வி அப்படின்னு முன்வைக்கிறோம்.
அருமை.
இப்போ கல்வி வந்து கல்வி கத்துக்கிறது தான் நிலையானது அப்படின்னு சொன்னேன்ல. பொதுவாகவே எப்பவுமே நம்ம வந்து நமக்கு ஏதாவது ஒன்று ரெஃபரன்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம டக்குன்னு எடுத்து பார்க்கணும்னா எதுக்குமே திருவள்ளுவரை போய் கேட்கலாம். திருவள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து அப்படின்னு சொல்றாரு. ஒரு வாட்டி உன்னுடைய ஒரு ஜென்மத்துல நீ கல்வி கத்துக்கிட்டா போதும், அது ஏழு ஜென்மத்துக்கும் திரும்ப திரும்ப உன் கூடவே வரும் அப்படின்னு சொல்றாங்க.
நம்ம கிட்ட செல்வம் இருந்தா கூட, காசு இருந்தா கூட நம்ம இன்னொருத்தருக்கு கொடுப்போம், அது வரும் போகும், இன்னைக்கு ப்ராஃபிட் வரும் லாஸ் வரும், இருக்காது. ஆனா கல்விங்கிறது அப்படி இல்லை. இன்னொன்னு தெரியுமா, கல்வி கொடுக்க கொடுக்க வளரக்கூடிய தன்மை படைத்தது கல்வி மட்டும்தான். ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இதுக்கு இன்னொரு மேற்கோளா நான் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொன்ன ஒன்றத்தை சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் நாட்டின் கடைக்கோடி மகன், இந்தியாவின் முதல் குடிமகன் ஆனா அப்படின்னு சொன்னா அது டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களைத்தான் சேரும். ஐயா அவர்கள் ஒரு ஒரு நேர்காணல்ல சொல்றாங்க, I made a four line poem, ஒரு நாலு வரி பாட்டு நான் அமைச்சேன். I made a millions of children repeated அப்படின்னு நான் பல க கணக்கான ஸ்டூடெண்ட்ஸை வந்து நான் சொல்ல வச்சிருக்கேன். அது என்ன வரிகள் அப்படின்னு நம்ம கவனிச்சோம் அப்படின்னா, learning gives creativity, creativity leads to thinking, thinking provides knowledge, knowledge makes you great. அதாவது நம்ம ஒரு அறிவு அப்படிங்கிறத நம்ம கத்துக்கிறோம் அப்படின்னா, கத்துக்கிறது அப்படிங்கிறது தான் நமக்கு கிரியேட்டிவிட்டி, நம்மளுடைய சிந்தனை திறனை வளர்க்கும். அந்த சிந்தனை திறன் தான் நம்மளை இன்னும் யோசிக்க வைக்கும். அந்த யோசிக்கிறது தான் நம்மளுக்கு வந்து நாலேஜ் கொடுக்கும், இன்னும் மேம்பட்ட அறிவை கொடுக்கும். அதுதான் நாலேஜ் மேக்ஸ் you great, அதுதான் ஒரு மனிதனை உயர்த்துது அப்படின்னு இந்தியாவின் முதல் குடிமகனே சொல்லியிருக்காரு அப்படின்னா இதை விட சிறந்த மேற்கோள் இருக்குமா அப்படின்னு நம்ம தேடி தான் பார்க்கணும். பள்ளிக்கூடங்களில் படிக்கும் கல்வியை தாண்டி அறிவுக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய பலம் என்ன அப்படின்னு சொல்லணும்னா, ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுப்பது மட்டும் கல்வி அல்ல, அதை தாண்டி வீட்டுல தாய்மார்களும் அம்மாட்டையும் அப்பாட்டையும் நண்பர்கள்ட்ட இருந்தும் கத்துக்கிறதும் கல்விதான். எடிசன் அவர்களுக்கு, சயின்டிஸ்ட் எடிசன் அவர்களுக்கு ஒரு கதை இருக்கு. சிறு வயதுல அவர் பள்ளிக்கு போவாரு. இப்ப பள்ளிக்கு போகையில அவர் வந்து ஆசிரியர் என்ன சொல்றாங்க, பள்ளியில அவர் ஒரு ஒரு ஏ கிரேட் எடுக்கிற ஸ்டூடெண்ட்டோ ஒரு டாப்பரோ அப்படி கிடையாது, ஒரு சாதாரணமான மாணவன். அதுலயுமே அந்த ஆசிரியர் என்ன பாக்குறாங்க அப்படின்னா, அவரால் நான் சொல்லி கொடுக்குற எதையுமே ஒழுங்கா கத்துக்க முடியல, அவனுக்கு வந்து எதுவுமே சொல்லி கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு ஆசிரியர் முடிவு பண்ணி அவரை பள்ளியிலிருந்து அனுப்பிச்சிட்டு அவங்க அம்மாவுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. என்ன கடிதம் அப்படின்னா, இது மாதிரி உன் பிள்ளைக்கு வந்து ஒண்ணுமே சொல்லி கொடுக்க முடியல, சொல்லி கொடுத்தாலும் அவனால எதுவுமே எடுத்துக்க முடியல, அவனை அவன் வந்து பள்ளிக்கு வரத்துக்கே அன்ஃபிட் அப்படின்னு எழுதிடுறாங்க. ஆனா அதை பார்த்த அந்த தாய் என்ன பண்றா, அதை அவர்கிட்ட சொல்லாம, இல்ல இல்ல நான் வந்து சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு அவங்க வீட்லயே அவருக்கு ஒரு லெபார்டரி செட் பண்ணி அங்க அவர் கத்துக்கிறாரு. இது எதை சார்ந்தது? அறிவு சார்ந்தது. அப்படி கத்துக்கிட்டு ஒரு சயின்டிஸ்டே வந்திருக்காரு அப்படின்னா கல்வி என்பது படிப்பை தாண்டி அறிவை சார்ந்தது. இப்போ அவங்க எதிரணியினர் வந்து செல்வம், பணம் தான் முக்கியம் அப்படின்னு பேச வந்திருக்காங்க.
சரி.
அவங்களுக்கு கவிஞர் கண்ணதாசனே பதில் சொல்லிட்டார் ஏற்கனவே அப்படின்னு நான் நினைக்கிறேன். பணத்தாலே நல்ல உள்ளம் பேயானது, குணத்தாலே அது மீண்டும் தாயானது அப்படின்னு கவியரசர் எழுதியிருக்காரு.
அதாவது பணம் இருந்தா ஒரு மனிதன் எப்படி அவனுக்கு என்ன வேணுமோ, ஒரு அறிவு இல்ல, அதை பயன்படுத்தக்கூடிய சரியான அறிவு அவன் கிட்ட இல்ல அப்படின்னா அவனால அது
இந்த மேடைய வந்து நீங்க ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிறீங்க அவங்கள திட்டுறதுக்கு. ஆ? கண்ணதாசன கூப்பிட்டு திட்டிக்கிறீங்க. சரி.
அதை பயன்படுத்தக்கூடிய சரியான அறிவு அவனுக்கு இல்ல அப்படின்னா அது அவனை நிலையில்லாத பாதையில தான் கொண்டு போகும். இதுவே அவனுக்கு அந்த அறிவு இருந்தா, அந்த குணம் இருந்திருந்தா அது அப்படி இருக்காது அப்படின்னு கண்ணதாசன் அவர்களே சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நீங்க கேட்ட மாதிரி இன்றைய இளைஞர்கள் யாரு, என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்றேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு வருவோம்.
ம்.
இப்போ ஆஹ், ஒரு சயின்டிஸ்ட் அப்படின்னா உங்களுக்கு யார் ஞாபகம் வருவா நடுவர் அவர்களே?
ஆ Albert Einstein, Thomas Alva Edison, C V Raman இந்த மாரி நெறைய பேர் இருக்காங்க.
இன்றைய இளைஞர்கள்ல உங்களுக்கு யாராவது ஞாபகம் வருவாங்களா?
ம். இல்ல, ஞாபகம் வரல.
சயின்டிஸ்ட் அப்படின்னாலே நமக்கு அந்த காலத்துல இருந்த அறிஞர்கள் தான் ஞாபகம் வருவாங்க. ஆனா இப்ப சமீபமா நம்ம இளைஞர்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு சயின்டிஸ்ட் அப்படிங்கறது ஒரு இன்ஜினியரோ இல்ல மற்ற வேலைகளை விட இன்னும் கடினமா உழைப்பு அதிகமா தேவையான வேலை ஒரு சயின்டிஸ்ட். ஆனா நான் தேடி பார்த்தேன் ஒரு சயின்டிஸ்ட்க்கு எவ்வளவு சம்பளம் இருக்கும் அப்படின்னு. ஆஹ் ஒரு வருஷத்துக்கு குறி ஒரு ஏழு லட்சத்துல இருந்து ஆரம்பிச்சு ஒரு பதினாறு லட்சம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவே இதுவே அந்த பிள்ளைங்க சயின்டிஸ்டா ஆகணும்னு நினைக்கிறவங்க எனக்கு அதை விட காசு தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சிருந்தா அவங்க சாதாரணமான வேற ஒரு படிப்பை எடுத்து இன்னும் பெரிய சம்பளத்துக்கு போயிருக்கலாம். ஆனா அவங்க ஏன் இதை ச- இதை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, இதுல அவங்களுக்கு இருக்கிற அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் அதுல கிடைக்கக்கூடிய அறிவும் கல்வியும் அவங்களுக்கு ஜாஸ்தி. அதுல இன்றைய இளைஞர்கள் யாரு அப்படின்னா, நான் இதை குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இருபது இருபத்தி நான்கில் வந்த ஒரு செய்தி, மூன்று இளம் இந்திய அறிவியல் அறிஞர்களுக்கு லண்டன்ல யூகேஸ் யூகேஸ் பிளவாட்னிக் அவார்டு அப்படிங்கிற சயின்ஸ் அவார்ட்ஸை மூணு இந்திய இளைஞர்கள் பெறுறாங்க. யாரு அப்படின்னா ராகுல் நாயர், மேஹுல் மாலிக், அப்புறம் தான்மே பரத் அப்படிங்கிற மூன்று இந்திய இளைஞர்கள் லண்டன்ல போய் இப்ப சமீபமா இருபது இருபத்தி நாலுல நடந்த செய்தி இது.
சரி.
மூன்று இந்திய இளைஞர்கள் அறிவை தேடி போய் விருது வாங்கி இருக்கிறாங்க, இந்தியாவை பெருமிதப்படுத்தி. இப்படி இன்றைய இளைஞர்கள் பெரிதும் நாடுவது செல்வத்தை காட்டிலும் பெரிதும் நாடுவது கல்வியைத்தான் என்று சொல்லி, அதே கல்வியை நாம் எல்லோரும் நாடுவோம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு பொம்மை போல வந்து, மென்மையாக பேசினாலும் உண்மையாக பேசிய கல்வித்தாய் வள்ளியம்மைக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப சிறப்பா பேசுனாங்க. சில முக்கியமான கருத்துக்களையும் நமக்காக சொல்லிட்டு போயிருக்காங்க. அது என்னன்னா, கல்வி என்பது ஒரு விமானத்துல போற மாதிரி. நீங்க வந்து ஒரு இடத்துல ஏறுறீங்க, இன்னொரு இடத்துல இறங்குறீங்க. அந்த பயணம் சீரா இருக்கும். எந்த ஒரு தடையும், தடங்கலும் இருக்காது. அதனால கல்வி தான் முன்னேற்றத்துக்கு உகந்தது. அப்படிதான் இன்றைய இளைஞர்கள் கருதுறாங்க.
ஏன் செல்வம் அப்படி இல்ல அப்படின்னா, அது நெறைய தடங்கல்கள, நெறைய தொல்லைகள, இடையூறுகள ஏற்படுத்தும். அது நிலையில்லாத முன்னேற்றம். அது வந்து ஒரு டவுன் பஸ்ல போற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதிலிருந்து மறைமுகமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களுடைய அணி எப்போதுமே விமானத்துல பறக்கும். எதிரணி எப்போதும் டவுன் பஸ்ல தான் போகும். அப்படிங்கிற ஒரு விமர்சனத்த முன் வச்சிருக்காங்க. இதற்கெல்லாம் செல்வமணி ஒரு தக்க பதிலடி குடுக்குமா இல்லையா அப்படிங்கிறது, அடுத்து அந்த அணியிலிருந்து யார் பேச வரப்போறாங்க, அவங்களுடைய பேச்சுல தான் இருக்கு.